இந்த கிரவுண்ட் பக்கத்துல வந்துருக்க. லைட் பண்ணாம கிரவுண்ட் பக்கத்துல வந்துருக்க.
முதல் கால்கட்ட போட்டிக்கு தயாராக இருக்க வேண்டிய அணிகள் ஜூனியர் அகாடமி கரூர் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் ஓவர் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிட ஆட்டாங்க.
அதனை எதிர்கொள்ளும் JR gold Senthurai.
நான் டிவியில என்ன ஸ்கோர் தெரியல. சூப்பர் நொறுக்குது, அளவே அதிருது. 5 பாயிண்ட். அற்புதமான ஒரு ஆட்டங்க.
கட்டக்குடி 30, பழனி போலீஸ் 19.
மாடு விளையாட்டு மாடு. அடக்க மறுக்கின்ற வீரரா, அடக்க துடிக்கின்ற காளையர்களா பார்த்துவோம். 30க்கு 19 புள்ளிகள் முன்னிலையில் கட்டக்குடி. அதனால கை தட்டி உற்சாகம் மட்டும் படுத்துக்க.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஆடியன்ஸ் கொஞ்சம் அமைதியா இருந்து பாருங்கப்பா, எதுவும் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
டுவாடை பழனி போலீஸ் டுவாடை.
தேர்ட் ரைட் பழனி அணிக்கு third raid. Bonus point Palani. 30க்கு 20, 10 புள்ளி முன்னிலையில் கட்டக்குடி. கடைசி 2 நிமிட ஆட்டாங்க.
கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 2 நிமிடம்.
டுவாடை கட்டக்குடி டுவாடை.
Third raid.
டூ ஆடை கட்டக்குடி டூ ஆடை.
என்ன பழனி அன்னைக்கு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் போட்டுருங்க. Third raid Kattakudi. கடைசி ஒரு நிமிடம் ஆட்டாங்க. லாஸ்ட் பார் 1 மினிட். நடந்து முடிந்த சுற்று கட்டக்குடி அணியினர் வெற்றி பெற்றார்கள். சிறப்பாக விளையாடிய பழனி போலீஸ் அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.